வாட்டர்மெலன் ஜூஸை வெறுமனே பிளெயினாக குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பவுலில் மூணு நாலு பாதாம் பிசின் எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைட்டு ஊற வச்சு எடுத்துருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெல்லி மாதிரி வந்துடும். இன்னொரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு கப் தர்பூசணியை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் சீனி சேர்த்து மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டி ஜூஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் வடிகட்டின ஜூஸை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு கப் பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு கூல் பண்ணி இது கூடவே சேர்த்துருங்க. இப்போ இதில் ஊற வச்ச பாதாம் பிசின் சப்ஜா சீட்ஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாதாம் பிசின் வந்து உடம்பு சூடுக்கு அவ்வளோ நல்லது. பாதாம் பிசினை இந்த ஜூஸோடு சேர்ந்து கலந்து குடிக்கும்போது ஜூஸோட டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூடவே நிறைய ஐஸ் க்யூப்ஸையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள்.